என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி உன் முன்னால் கொண்டு வந்து நிற்பது சாதாரண வாக்கு அல்ல. என் பிள்ளையே, இது உனக்கான தெய்வ வாக்கு. அதுவும் இந்த வளர்பிறை பஞ்சமி நாளில் இந்த வராகி உனக்கு தரக்கூடிய வெற்றி வாக்கு. இன்றிரவே பலிக்கக்கூடிய இந்த தெய்வ வாக்கினை என் பிள்ளை கேட்டு விட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்று உனக்கு முழுமையாக தெரிந்துவிடும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே கொடுக்கின்ற விஷயங்களைப் போல அல்ல. இது இன்றைய நாளில் இந்த வராகி எனக்குகந்த வெற்றி நாளில் உனக்காக நான் தருகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை தருவதாகத்தான் இருக்கும். பஞ்சமியில் முதலாவதாக நின்று என் பிள்ளை நீதான் என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். பஞ்சமி திதி ஆரம்பித்ததுமே அம்மா உன் இல்லம் தேடி வந்து விட்டேன் பார்த்தாயா? அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் எதுவும் நடக்கவில்லை. நான் உன் இல்லத்திலேயே தங்கி இருக்க விரும்புகின்றேன். இன்று இரவு முடிவதற்குள் இந்த வாக்கு உன் கண்ணில் பட்டு என்னை கண்டு விட்டாயானால் நிச்சயமாக இந்த வராகி உன் இல்லத்திற்குள் நிரந்தரமாக தங்கி இருக்கப் போவது உறுதி. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நான் இருப்பதை உணர்த்துவேன் என்று சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அப்படித்தான் இன்றும் நான் இந்த பதிவின் மூலமாக உனக்கு இந்த விஷயத்தை தெரிவிக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான சந்தோஷமும் உனக்கான வாழ்க்கையும் எப்பொழுதுமே உன்னை தேடி தேடி வருவதை நீ மறந்து விடாதே. நீ கேட்கின்ற நன்மைகள் எல்லாம் உன்னை நிச்சயமாக சுற்றி வரும். எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. கஷ்டத்தோடு வாழ்கின்ற என் குழந்தைக்கு என்றுமே மிக பெரிய ஆறுதலாக இந்த வராகி நான் இருப்பேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். எந்த நிலையிலும் இந்த வராகி என்னை தவிர்த்து விட நீ நினைக்க கூடாது. கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் என்று என்ன வந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வர உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ செய்து கொண்டே இரு. என்றும் நான் இருந்து இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, பஞ்சமி நாளில் அம்மா என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது உன் மனதிற்குள் என்ன எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது?
தேவையில்லாத சிந்தனைகள் எதுவும் உனக்குள் இருக்கும் என்றால் அதை உடனே நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களை நீ பெற்றிட எப்பொழுதும் தெளிவாக இருந்துவிட்டால் போதும். என்றென்றும் நான் இருப்பதை உனக்காக கொடுத்துவிட முயற்சி செய்வதற்கான காரணத்தை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறேன் என்றால் அதற்கு பின்னால் என் பிள்ளை உன்னுடைய பக்தி அதிகமானது. அந்த பக்திக்கான பரிசுதான் உனக்கு கிடைக்கிறது என்பதனை புரிந்து கொள். தெய்வத்தை வணங்குவதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது. உண்மையான நம்பிக்கை கொண்டு, உண்மையான அன்பு கொண்டு நீ தெய்வத்தை எப்படி வணங்கினாலும் தெய்வம் உன்னிடத்திலிருந்து அந்த அன்பை பெற்றுக்கொள்ளும் என்பதனை மறக்காதே. அப்படி செய்து விடாதே, இப்படி செய்து விடாதே என்று யார் சொன்னாலும் சரி, அதையெல்லாம் என் பிள்ளை பெரிதாக கண்டு கொள்ளாதே. உன் மனசாட்சிக்கு தெரியுமல்லவா, நாம் எந்த விதமான கள்ளங்கபடங்களையும் தூக்கி சுமக்கவில்லை, எந்த ஒரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் தூக்கி சுமக்கவில்லை என்று என் பிள்ளை நிச்சயமாக நீ நினைக்க வேண்டும். உன்னோடு இருந்து நான் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதுமே என் பிள்ளை நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள். நாம் நல்ல பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று, தெய்வத்தின் அன்பை பெற்ற குழந்தையாக நாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று. அப்படி நீ நினைக்கும் பொழுது நான் தருகின்ற மாற்றங்கள் எல்லாமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு உனக்கு கிடைத்த மிக பெரிய பலன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றோ இந்த வாழ்க்கை உனக்கு வேதனைகளை கொடுத்து விட்டதாக எண்ணி மனம் வருந்தினாயல்லவா? இப்பொழுது அதிலிருந்தெல்லாம் மீண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷம் மட்டுமே உன் கண்களுக்கு தெரிய போகின்றது. அந்த அளவிற்கு உனக்கான நல்ல திருப்பமான சூழ்நிலைகளை நான் உருவாக்கப் போகின்றேன். யாருக்காகவும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எதையும் தியாகம் செய்து விடாதே. என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான மன மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் சொந்தமானதாக இருக்க வேண்டும். நல்ல நேரம் வரும்பொழுது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையானது தன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒட்டுமொத்த மனநிறைவையும் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும்.
இந்த நாள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்டமானது எப்பொழுதுமே உனக்கு மேலும் மேலும் துன்பத்தை கொடுக்காமல் இனி நடக்கக்கூடிய நன்மைகளை மட்டும் எண்ணி பெருமகிழ்ச்சி அடைந்து விடு. என் பிள்ளையே, சந்தோஷத்தோடு நான் உனக்கு கொடுக்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது உன்னுடைய மனது இறை நம்பிக்கையை அதிகப்படுத்த வேண்டும். என் பிள்ளையே, யார் உனக்கு துணை நின்றாலும் நிற்காமல் போனாலும் இந்த தெய்வம் எங்கும் உனக்கு துணையாக நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. நீ தவறே செய்தாலும் தெய்வத்தின் அருள் உனக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நான் இருந்து நடத்துகின்ற ஒரு நல்ல விஷயத்தை நீ எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் விட்டு விடாதே. உனக்காக நான் தருவது எல்லாமும் உன்னுடைய சூழ்நிலைகளை தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை என்னவென்று தெரிந்து உன் கைகளில் ஒப்படைப்பதற்கானது மட்டுமே. அம்மா எப்பொழுதுமே உன்னுடைய சந்தோஷத்தை தாண்டி வேறெதையும் இந்த வாழ்க்கையில் நடத்த மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். நல்லதொரு திருப்பத்தை காண என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்டிருக்கின்ற அன்பு எப்பொழுதும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அடுத்தது என்னவென்று என் குழந்தையை நீ நகரத் தொடங்கிவிட்டால் போதுமே. என்றுமே வராகியின் அன்பு எந்த நேரத்திலும் உனக்கு கிடைப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். பஞ்சமி நாளில் குறிப்பாக உன்னிடத்தில் நான் பேசுகிறேன் என்னும் பொழுதே என் பிள்ளைக்கு மனதில் நிச்சயமாக ஒரு தெளிவு கிடைத்திருக்கும். அம்மா நம்மை தேடி ஓடோடி வந்து விட்டாள், நாம் மறந்தாலும் அவள் நம்மை மறக்க மாட்டாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்து விட்டதல்லவா? இது ஒன்று போதுமே இனி இந்த வராகி உன் வாழ்க்கையில் நிலையாக நிற்பதற்கு. இது ஒன்று போதும் இனி இந்த தாயானவள் என்றும் உன்னோடு கைகோர்த்து நடப்பதற்கு. நீ என் மீது கொண்ட நம்பிக்கையினால் நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை தேடி வருகிற இந்த நிலையை நீ மனதில் குறித்து வைத்துக்கொள். என்றும் நான் இருந்து உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும்.
என் பிள்ளையே, மனநிறைவான வாழ்க்கையை உனக்கு அம்மா கொடுப்பேன். உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் எப்பொழுதுமே கொண்டு வந்து சேர்ப்பேன். எதற்காகவும் யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு தடம் புரண்டு விடாதே. என்றும் உன் வெற்றியை நோக்கிய உன்னுடைய இந்த பயணம் நல்லபடியாக இருக்கட்டும். நான் இருக்கும் வரை யாராலும் இனி உன்னை எந்த வகையிலும் அசைத்து பார்த்து விட முடியாது. என்னுடைய குழந்தைக்கு அம்மாவினுடைய அன்பு இருக்கும் வரை எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்கி விடவும் முடியாது என்பதனை நம்பு. இந்த பஞ்சமி இரவில் உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகளை ஒழித்து நான் அங்கே நிறைவாக நிற்பேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.